உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சர்ஜன் டைரக்ஷனில் நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara நடிச்சிருக்க ஐரா படத்துடைய டீசர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரைலருடைய ஸ்டார்டிங்கில் திருப்பியும் பொட்டப்புள்ள பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரியான டைலாக்ஸோட வில்லேஜை வந்து காட்டுறாங்க. இந்த ட்ரைலரை பார்க்கும்போதே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாகுது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீனுமே ரொம்பவே சஸ்பென்ஸோட ரொம்பவே த்ரில்லிங்காக கொண்டு போகிறாங்க. இந்த டீசரை பார்க்கும்போதே நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara வந்து இந்த படத்தில் டுவல் ரோலில் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியுது. ஒன்று வந்து சிட்டி கேர்ள் மாதிரியும் இன்னொன்று வந்து வில்லேஜில் இருக்க கேர்ள் மாதிரியும் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் அந்த வில்லேஜ் மாதிரியான கெட்டப்பில் இது வரைக்கும் நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவை பார்க்காத மாதிரி ஒரு செமையான கெட்டப்பில் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டீசரை பார்க்கும்போது இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த டீசரில் வரக்கூடிய பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லி எல்லாமே செமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பார்க்கும்போதே கண்டிப்பாக இது ஒரு செமையான சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டீசர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கேஜேஆர் ஸ்டூடியோஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Fear, anger, revenge. Here's the teaser of lady superstar Nayanthara's much awaited first in dual role Airaa அப்படின்ற மாதிரி இந்த டீசரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara நடிச்சிருக்க இந்த ஐரா படத்துடைய டீசரை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த டீசர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.